அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா
உங்களுக்கு தான்.
எபினேசர் எபினேசர் अब तक संभाला।
Amen. Hallelujah.
Ebenezer Ebenezer अब तक संभाला, अब तक संभाला। எபினேசர் எபினேசர் எல் ரோகி என்னை காண்பவரே.
हमें देखने वाला परमेश्वर को धन्यवाद। हालेलुया।
என்னை காண்பவரே, என்னை
देखने वाला परमेश्वर एल रोई प्रभु धन्यवाद यीशु। आमेन।
எல்
रोई एल रोई मुझको देखने वाले
எல் ரோகி எல் ரோகி அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா பிதா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா பிதா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
காலைதோறும் இந்த கிருபை புதிதாக இருக்கிறது நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு உள்ளத்தை நீர் பலப்படுத்துகிறார்.
ஆமென். ஆமென்.
புது கிருபையினால் நிரப்புகிறார்.
ஆமென். ஆமென்.
எங்களை தாழ்த்தி இந்த சமூகத்தை அர்ப்பணிக்கிறோம். அதை மரத்தில் நீர் வெளிப்படுகிறார்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களில் எல்லாம் மேன்மை பாராட்டுகிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம் இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்திலே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் தம்மில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கிற்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் தேவனுக்கு சத்துருக்களா இருக்கையில் அவருடைய குமாரன் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ஆமேன்.
அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவனுடைய மகிமை அடைவோம் என்று நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம்.
அல்லேலூயா.
நம்முடைய கிரியையினால நாம் நீதிமானாகப்பட்டிருக்கோமா?
இல்லை.
இல்லை, அவருடைய ரட்சிப்பினாலே.
அவரை நாம் விசுவாசிக்கிற விசுவாசத்தினாலே
ஆமென்.
நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கோம். அப்படின்னால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெறுகிறோம்.
ஆமென். ஆமென்.
ஆமாம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரங்களிலே மேன்மை பாராட்டுகிறோம்.
பாராட்டுகிறோம்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடினால் அந்த நம்பிக்கை நம்ம வெட்கப்படுத்தாது.
அந்த நம்பிக்கை.
குறித்த காலத்திலே கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
அல்லேலூயா. ஆமாப்பா.
நாம் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார்.
ஆமாண்டவரே. அல்லேலூயா.
இப்படி இருக்க நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவதும் அதிக நிச்சயமாக இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கோபாக்கின நாள் ஒன்று இருக்குது. அந்த கோபாக்கின நாள்ல நாம் எதை கொண்டு ரட்சிக்கப்பட முடியும், காப்பாற்றப்பட முடியும்? ரட்சிப்பு என்று சொல்லும்போது நம்மளை காப்பாற்றுகிற, விடுவிக்கிற நம்முடைய நீதி நிமித்தம் நம்ம காப்பாற்றப்பட முடியாது.
ஆமாண்டவரே.
அவருடைய இரக்கம் அதிக நிச்சயமாக இருந்தது.
ஆமா.
அவருடைய இரத்தத்தினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்க கோபாக்கனைக்கு நீங்களாக அவராலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
ஆமென்.
அல்லேலூயா. அப்போ
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், அவன் ஒரே ஒரு காரியத்துக்காக மட்டும் தான் கெஞ்சுவான். என்ன காரியத்துக்காக சொல்லுங்க? ஆண்டவரே, இந்த கிருபையை மட்டும் என்னை விட்டு எடுத்துக்கூடாதீங்க.
ஆமாண்டவரே.
நீ கொடுத்த உங்களுடைய கண்களில் இருக்கிற அந்த கிருபை தயவு என்னை விட்டு நீங்கிச்சுன்னா ஒரு நொடி பொழுது கூட நான் வாழ முடியாது.
ஆமாண்டவரே.
அல்லேலூயா.
ஆண்டவரே,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த கிருபை என்னை விட்டு எடுத்துறாங்க. சங்கீதம் 136 முழுவதும் நீங்க படித்து பார்த்தீங்கன்னா, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
என்றும் உள்ளது.
அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி நான் அநேக காரியங்களை குறித்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எப்படிலாம் வழி நடத்தினாரோ, எப்படிலாம் நம்மளை சங்கீதம் 136 இருங்க. கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் கிருபை என்றும்
கிருபை என்றும்
தேவாதி தேவனை துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதிங்கள், அவர் கிருபை.
என்றும் உள்ளது. ஆமென்.
ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஹல்லேலூயா. ஆமென்.
வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவர் துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
என்றும் உள்ளது.
ஆமாம்.
தண்ணீருக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதிங்கள், கிருபை என்றும் உள்ளது.
என்றும் உள்ளது.
பகலிலான சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஹல்லேலூயா. ஆமென்.
இரவிலான சந்திரனை நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அல்லேலூயா.
அப்படி அநேக காரியங்கள்.
ஆமென்.
சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென்.
நம்மளை நடக்க பண்ணினாரு, பார்வோனை அவன் சேனையை மூழ்கடித்தாரே, நம்முடைய ஜனங்களை வனாந்தரத்திலே கூட அவர் நடக்க பண்ணினாரே. அல்லேலூயா. அப்படி நம்முடைய தாழ்வில் நம்மளை நினைத்தவரை துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்முடைய சத்துரு கையிலிருந்து நம்மளை விடுதலை பண்ணினவரை துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென்.
மாம்சமுள்ள யாவருக்கும் ஆகாரம் கொடுத்தவரை துதிங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
என்றும் உள்ளது.
பரலோகத்தின் தேவனை துதிங்கள், அவர் கிருபை உள்ளது. அதுபோல முழு சங்கீதத்திலையும் அநேக காரியங்கள் இந்த கிருபைக்காக நான் காத்திருக்கேன் பாரு, இந்த கிருபைக்கு நான் ஸ்தோத்திரம் என்று சொன்னேன்.
ஆமா ஆண்டவரே,
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
சங்கீதம் 103 பார்க்கிறோம், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி.
ஹல்லேலூயா. ஆமா ஆண்டவரே.
அவருடைய கிருபைக்காக அவர் மனம் கர்த்தர் உருக்கமும்
திருப்தியாக்கும்.
ஆமா
இரக்கமும் நீடிய சாந்தம் உள்ளவர், மிகுந்த கிருபை கொண்டவர்.
உள்ளவர்.
ஆமென்.
11 வசனம் சொல்கிறது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. அல்லேலூயா. 17 கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர் மீதும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளின் மீதும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இப்படி கிருபையினாலதான் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
நன்றி. ஆமாப்பா. ஸ்தோத்திரி ஸ்தோத்திரி ஸ்தோத்திரி.
எதுக்கு?
செய்த சகல உபகாரங்கள்
அவர் என் அக்கிரமெல்லாம் நீக்கி என் நோயை சுகமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டாரே. நன்மையினாலும் கிருபையினாலும் அனைவரையும் நிரப்ப பண்ணாரே.
ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தன்னுடைய சொந்த ஆத்மாவை பார்த்து அவன் சொல்றான், என் ஆத்மாவே.
கர்த்தரை ஸ்தோத்திரி.
அதே சொந்த ஆத்மாவை பார்த்து அவன் சொல்லுவான், என் ஆத்மா நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தேய்க்கிறாய்? தேவன் நோக்கி காத்து, நீ நம்புறது அவராலே வரும்.
ஆமென்.
இப்போ அவன் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். சங்கீதம் 51ல அவன் பாவம் செய்தான் என்று சொல்லப்பட்ட போது, நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக அறிவிக்கப்பட்ட போது அவன் எப்படி இருக்கிறான்? ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், அல்லேலூயா, பிறர் வாழ்வை கெடுத்து
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்னை மன்னிங்க, இந்த கிருபையை விட்டு என்னை எடுத்துடாதுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. முதலாவது வசனம், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது
எனக்கு
ஆமென்.
மிகுந்த இரக்கத்தின்படி என் மீறுதல் நீங்க என்னை சுத்திகரியும்.
ஆமென்.
முதல்ல அவன் என்ன வார்த்தை கேட்கிறான்? உங்களுடைய கிருபையின்படி, உங்களுடைய இரக்கத்தின்படி, என்னுடைய நீதியின்படி அவன் சொல்லவே இல்லை.
ஆமென்.
அல்லேலூயா. என்னுடைய நியாயத்தின்படி எனக்கு செய்யுங்கன்னு இல்லை, உங்களுடைய கிருபையின்படி.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. உங்களுடைய பரிசுத்த ஆவியை எடுத்து எடுத்துக்கொள்ளாம கொள்ளாதிரும். அது ஆண்டவர் கிருபையா கொடுத்தது அந்த பரிசுத்த ஆவி. அது நம்மளோட இல்லைன்னா என்ன இருக்கும்? செத்து போன ஒரு இருதயமா இருக்கும். அல்லேலூயா.
ஜீவி
ஜீவன் இல்லாத ஒரு இது. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி
காலையிலே
நீங்க திருப்தியாக்குங்க. ஆமென்.
ஆமென்.
சங்கீதம் 90ல சொல்லப்பட்டிருக்கிறது, என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுமுள்ள தேவனாயிருக்கிறார்.
ஆமென்.
ஜீவனை பார்க்கிலும் ஒரு கிருபை நல்லது,
ஹல்லேலூயா.
என் ஜெபத்தை தள்ளாமலும் ஒரு கிருபை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும் இருக்கிற ஆண்டவர் ஸ்தோத்திரம் உண்டாவதா என்று சொல்கிறார். ஆகவே கிருபை என்று சொல்லும்போது ஆண்டவர் நமக்கு இலவசமாக இரக்கத்தை முன்னிட்டு தகுதி இல்லாதவர்களுக்கு ஆண்டவர் பாராட்டுகிற அந்த கிருபை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏசாயா 54வது அதிகாரம் 8ஆம் வசனம், அற்ப காலம் மூண்ட போது கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன்
மரத்தேன், ஆனாலும் இறங்குவேன்.
உனக்கு இறங்குவேன் என்று உன் மீட்பர் சொல்லுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஒரு இமை பொழுது அவருடைய கிருபை நமக்கு இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அல்லேலூயா.
அவ்வளவுதான்.
அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை உனக்கு இமை பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். 11ஆம் வசனம் சொல்கிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் விலகி சேர்ந்தாலும் என்னை
நாளும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்
உன்னை விட்டு விலகுவதில்லை.
கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின்
ஆமென்.
சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று உன்மேல் மனதிருக்கிற கர்த்தர் சொல்கிறார்.
உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த உலகத்துல நமக்கு எது நிரந்தரமா இருக்குதோ இல்லையோ, மலைகள் இருக்குதோ இல்லையோ, பர்வதங்கள் நிலை பெறுதோ இல்லையோ, என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை
அல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த கிருபை தான் என்னது?
ஹல்லேலூயா.
அந்த கிருபை தான் நமக்கு என்னது? பலனா இருக்கிறது.
பலனாயிருக்கிறது.
அல்லேலூயா. அதனாலதான் ரோமர்ல நம்ம படிச்சோம், உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலும் மேன்மை பாராட்டுகிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடிதான் அந்த நம்பிக்கை நம்மளை வெட்கப்படுத்தாது.
ஆமென்.
வெட்கப்படுத்தாது.
அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்திலே கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தாரே, பாவியாகிய எனக்காக மரித்தாரே. நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம் மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். இப்படி நாம் அவருடைய இரக்கத்தினாலே நீதிமானாக்கப்பட்டு இருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவதும் அதிக நிச்சயமா இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் தேவனுக்கு சத்துருவாய் இருக்கையில் அவருடைய குமாரன் மரணத்தினாலே அவரோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. 15.
15ங்களா? ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படி எனில்
மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல.
ஒப்பானதல்ல. எப்படி எனில் மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அவர்கள் அநேகர் மேல் அதிகமாய் பெருகி இருக்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படி எனில், ஒருவனுடைய மீறுதலினாலே ஒரே ஒருத்தன் மீறினான் ஆதாம், அநேகர் ஆத்மால மரித்தாங்க. தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து எனும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே அவருடைய கிருபையினாலே நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே அந்த இரக்கம், தேவனுடைய ஒரே ஒருடைய அந்த உண்மையான அன்பு விளங்க பண்ணினபடினாலே நம்மை நியாயப்பிரமாணத்திலிருந்து மீட்டு அவருடைய கிருபையினாலே இரக்கம் பெற்று நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுவிப்பார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே ஆண்டவரே, மேன்மை பாராட்ட எனக்கு ஒன்றும் இல்லை.
மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை.
இல்லை.
நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய
கிருபை.
கிருபை.
கிருபை. அல்லேலூயா.
ஆமென்.
ஆகவே நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல என்ன பண்ணணும்?
ஹல்லேலூயா.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, யோவேல் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
இருதயத்தை
அவர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
இரக்கமும் சுருக்கமும் மிகுந்த கிருபை.
அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவராக இருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போது, ஆண்டவரே, இதுவரை நான் வாழ்ந்தது என்னுடைய ஞானத்தை அல்ல, இதுவரை நான் இந்த கிருபையினாலே நான் உம்மாலே ஆதரிக்கப்பட்டேன், இந்த கிருபை என்னை வழி நடத்துறது எத்தனை சொல்ல முடியும்?
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
நான் இருப்பது நிர்மூலமாக போல கிருபை. உங்கள் வஸ்திரங்கள் அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து
இருதய. ஆமென்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவராக இருக்கிறார்.
ஆமென். நீடி மிகுந்த கிருபை. ஆமென். ஆமென்.
அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார்.
ஆமென்.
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 பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
குடிக்கிறார்கள்.
யோனா 2ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் சொல்கிறது, பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். இந்த உலகம் ஒரு மாயை, உலக அன்பு ஒரு மாயை.
குடிக்கிறார்கள்.
அதை பற்றி கொண்டிருப்பவனா தேவனுடைய கிருபையை நாம் போர்க்கடிக்கிறவர்களாக காணப்படுவோம்.
ஆமென்.
உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவேதான் நாம் வாசித்த ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
ஆமென்.
அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவாசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து தேவனுடைய மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுவோம்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
எந்த நம்பிக்கை? வெளியேறப்பட்ட அன்பு நிமித்தம், அவருடைய இரக்கத்து நிமித்தம், எந்த ஒரு நீதியும் எங்களுக்கு இல்லை. அவருடைய கிருபையினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அவரோடு கூட மரித்தது உண்மையானால் அவரோடு கூட உயிர்த்தெழுந்து ஆளுகிற அந்த பாக்கியத்தை எங்களுக்கு வைத்திருக்கிறேன் என்று சொல்லி, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆண்டவரே, நான் அல்ல என்று சொல்லி நம்மை அர்ப்பணிப்போமா?
ஆமென்.
நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்லை, திறமை சொல்ல
ஆமென். எனக்கு ஒன்றும் இல்ல, தரமான சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல, நான் என்று சொல்ல எனக்கு இல்ல.
நான் சொல்ல எனக்கொன்றும் இல்லை. திறமை சொல்ல என்னிடம் எதுவும் இல்லை.
தரமான சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல. தகுதியெல்லாம் என்ன அழைச்சது கிருபை.
அழைத்தது உங்க கிருபை, உங்க கிருபை இல்லாம நானும் இல்லை.
நானும். ஆமென்.
ஆகவே உங்களுடைய கிருபை வேண்டுமே, உங்களுடைய கிருபை போதுமே,
ஆமென். கிருபை வேண்டுமே, கிருபை தாருமே. ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த கிருபா நாங்கள் நிற்பது நிர்மூலமாக இருப்பது உங்களுடைய கிருபை.
நன்றி இயேசப்பா. ராஜா தகப்பனே ஸ்தோத்திரம்.
இதுவரை நாங்கள் வெட்கப்படாதபடி தலைநிமிர்ந்தது உங்களுடைய கிருபை.
இதுவரை நிற்பதை இனிமேல் நிலை. ஆமென். ஆமென்.
மேன்மை பாராட்ட எங்களுக்கு ஒன்றும் இல்லை ஆண்டவரே.
ஆமென். ஆண்டவரே, எங்களை தரை மட்டும் தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில்
வனாந்தரத்தை கூட எங்களுக்கு குறைவில்லாதபடி நடத்தினீரே, எங்களை வாழ வைத்தீரே, சுகம் தந்தீரே, பலன் தந்தீரே.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
கைவிடப்பட்ட நேரத்தில் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தினீங்களே.
நீங்களே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.
வாழ வழி இல்லாதபடி திக்கற்று எங்க போறோம்னு தெரியாம நிற்கும் போது கிருபை மாத்திரமே எங்களை வழி நடத்துகிறது, எங்களை தாங்குகிறது.
ஆண்டவரே, ஆமென். ஆண்டவரே,
எப்பக்கம் நெருக்கப்பட்டு நாங்கள் ஒடிந்து போவது.
ஆதபடி தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய கிருபை.
நன்றி அப்பா, நன்றி சொல்லுவோமா? உலக நாளுக்கு நன்றி சொல்லுவோமா?
நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
அந்த உபத்திரங்களில் மேன்மை பாராட்டுவோம்.
இவ்விடத்துல மேன்மை பாராட்டு ஒன்றுமில்லை ராஜா.
தேவ அன்பு நம்ம மேல ஊற்றப்பட்டிருக்கிறபடினாலே அது உங்களை வெட்கப்படுத்தாது.
துதிக்கிறோம். ஹல்லேலூயா.
உங்களுடைய பரிசுத்த எங்களை விட்டு எடுத்துக்கொள்ளாதீங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்களுடைய கிருபை விட்டு எங்களை எடுத்துக்கொள்ளாதீங்க. உங்களுடைய கிருபையினால் எங்களுக்கு இறங்கும் ஆண்டவரே.
எடுத்துக்கொள்ளாதீங்க, இடை கட்டிக் கொள்ளுங்க ஆண்டவரே.
ஆண்டவரே சமத்தை கண்டிப்போம்.
எங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
Thank you, Jesus. ஜெபிங்க.
மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
Hallelujah.
கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருப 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 கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவளாக்கியது உங்க கிருப. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவளாக்கியது உங்க கிருப. கிருப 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 கிருப. ஆமென் ஆண்டவரே, கிருபையால் நாங்கள் நிலைநிற்கிறோம் ஆண்டவரே. உடைய கிருபை இல்லாம நாங்க ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது தகப்பனே. அப்பா, தகுதி இல்லாத எங்க மேல நீங்க பாராட்டி நல்ல கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதுவரை நாங்க நிற்பதும் உடைய கிருபை, நிலைப்பதும் உடைய கிருபை ஆண்டவரே. இனிமேலும் நாங்க ஆண்டவர் நிலைத்து நிற்பதும் உடைய கிருபை.